நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த திருட்டு திராவிட ராமசாமி பேத்திக்கு ஒரு பதில் கொடுத்து ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலியினுடைய தொடர்ச்சி தான். அதாவது அதுல நான் கேட்க வேண்டிய சில கேள்விகள்லாம் இன்னும் மிச்சம் இருக்கு. அந்த காணொலி நீளம் வந்து அதிகமா போகும் அப்படின்ட்டு தான் அதுல வந்து நான் வந்து அதை அதோட நிறுத்திட்டேன். இப்ப அதோடைய தொடர்ச்சியை தான் அந்த திராவிட திருட்டு திராவிட ராமசாமி பேத்திக்கு இன்னும் சில கேள்விகளும் சில பதில்களும் இருக்கு. அதுதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது சீமான் வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்கிறார், திராவிடம் தான் தமிழர்களை படிக்க வைத்தது என்று உளறிய அந்த திருட்டு திராவிட ராமசாமி பேத்திக்கு இந்த காணொலியில இந்த தம்பியின் சில பதில்கள், சில கேள்விகள், இதை பற்றி தான் இந்த காணொலியில கொஞ்சம் தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். ஆஹ் நண்பர்களே, அதுக்கு முன்னால நான் உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு விவசாயி. அடிப்படையில பாத்தீங்கன்னா நான்கு ஏக்கர் காடு இருக்கு. மூன்று ஏக்கர் வந்து சொந்த நிலம், ஒரு ஏக்கர் வந்து குத்தகை பாக்குறேன். இப்படி எனக்கு வந்து பெரு வேலைகள்லாம் முடிஞ்சிருது. இந்த வெங்காயத்தை பற்ற கட்டுற வேலைலாம் முடிஞ்சுது. அப்புறம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து இருந்துதான் இருக்கு. விவசாயம் அப்படின்னாவே விவசாயம் அப்படின்னாவே வருஷம் முழுவதும் வந்து வேலை இருந்துட்டு தான் இருக்கும். ஓய்வு கிடையாது. அது ஓய்வு இல்லாத ஒரு வேலை அப்படின்னா அது விவசாயம் தான். இப்படி இந்த விவசாய சின்ன சின்ன விவசாய வேலைக்கு மத்தியில தான் இடையில தான் நான் வந்து இந்த மாதிரி காணொலி பதிவு பதிவு பண்ணி போட்டுட்டு இருக்கேன். அதே சமயத்துல நான் வெறும் இந்த திராவிட ராமசாமி பேத்திக்கு இன்னும் பல திராவிட கூட்டங்களுக்கு நான் வந்து பதிலடி கொடுக்கிற காணொலியா மட்டும் இல்லாம ஆக்கப்பூர்வமா நமது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஏதேனும் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தையும் பேசணும் அப்படிங்கிறது தான் எனது எண்ணம். அந்த வகையில இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள், அதாவது நாம் தமிழர் கட்சியை தொடங்கி கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் ஆகுது. இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த இந்த உழைப்பு இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப அளப்பரிய உழைப்பு, கடுமையான உழைப்பு. அண்ணன் கொடுத்த இந்த உழைப்புக்கு பலன் எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கணும் அப்படின்னா கிடைக்கணும் அப்படின்னா வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூறு தொகுதிகளுக்கு மேல வென்று கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேல வாக்கு வங்கி அந்த வாக்கு சதவீதத்தை வாங்கி தமிழ்நாட்டின் முதல்வராக ஆகணும். அந்த அளவுக்கு கடுமையான உழைப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா பாருங்க, இப்ப எந்த அளவுக்கு கடந்த தேர்தலில் எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்காங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம். இப்ப அடுத்து வர இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எவ்வளவு வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னா, சில பேர் சொல்றாங்க, ரவீந்திரன் துரைசாமி ஐயா என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு பதினாறு சதவீதம் வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எனது கருத்து என்ன அப்படின்னா, இரட்டை இலக்கத்தை தாண்டி ஒரு பன்னிரண்டு சதவீதத்தை தொட்டாலே அது மிகப்பெரிய ஒரு சாதனை தான் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். நீங்க கூட நினைக்கலாம், என்ன என்னப்பா என்னப்பா இவ்வளவு குறைச்சி மதிப்பீடு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கல சூழ்நிலை அப்படி அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு முன்னால இன்னைக்கு வந்து நம்ம ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மருத்துவர்கிட்ட போனா அந்த மருத்துவர் வந்து உடனே மாத்திரை மருந்து எழுதி கொடுத்துறது கிடையாது. முதல்ல நம்ம உடல் உடல்நிலை வந்து பரிசோதித்து உனக்கு என்னப்பா பண்ணுது, என்ன காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மருந்து மாத்திரை கொடுப்பாங்க. அப்ப அங்க நோய் என்னன்னு தெரியாம இந்த மருந்து மாத்திரை கொடுக்க மாட்டாங்க பாத்தீங்களா. அதே மாதிரி இப்ப இந்த அளவுக்கு கடுமையான உழைப்பு கொடுத்தும் ஏன் அண்ணன் சீமான் நாம் தமிழ்ச்சியில இந்த அளவுக்கு வளர முடியல, ஏன் ஆட்சி வர முடியல அப்படின்னா இங்க பல பிரச்சனைகள் இருக்கு. அது என்னங்கிறத நான் அப்படியே சில விஷயம் நேரத்துங்களை நான் யோசிச்சு வச்சிருக்கேன். அதை நான் இப்ப உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா இதை வந்து நீங்களும் வந்து இதை யோசிக்கணும். இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இதை தீர்வு கண்டுபிடிக்காம நம்ம வந்து வெற்றி பெற முடியாது. அப்ப இதுல முக்கியமா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பல போதைகள், மக்கள் வந்து பல விதமான போதைகள் இருக்காங்க. அதுல முக்கியமான நான்கு விதமான போதை என்ன அப்படின்னா, சாதி மத போதை, அடுத்தது சாராய போதை, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சினிமா போதை, அடுத்தது பண பதவி போதை. இப்படி முக்கியமான நான்கு போதைகள் இருக்கு. சரி, இது மட்டும் தானா? அடுத்து வேற என்ன அப்படின்னு பார்த்தா இன்னும் இரண்டு பலம் வந்து நமக்கு வந்து இல்ல. அது என்ன அப்படின்னா பண பலம், அடுத்தது ஊடக பலம். இந்த ரெண்டு பலமும் நாம் தமிழ் கட்சிகிட்ட இல்ல. இதுவும் வந்து நம்ம கட்சி வந்து வளர்ச்சி பெறாததுக்கும் அந்த சீமான் அவர்கள் வெற்றி பெறாததுக்கும் ஒரு காரணம். சரி, இது மட்டும் தானா? இன்னும் என்னடா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அடுத்து இருக்கக்கூடியது இந்த எதிர்கட்சி இருக்காங்க பாத்தீங்களா, குறிப்பா இந்த ஆளுங்கட்சி திமுக இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஊடக பலத்தை பயன்படுத்தி கொண்டு, அவங்க கிட்ட இருக்க இருக்கக்கூடிய அந்த பண பலத்தை பயன்படுத்தி கொண்டு நாம் தமிழ் கட்சி மீதும் அண்ணன் சீமான் மீதும் அவதூறை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. உதாரணமா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மேடையில ஒரு ஒரு மணி நேரம் பேசுறாங்கன்னா அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஐந்து நிமிடம், ஏன் ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசியிருப்பாங்க. ஒரே ஒரு நிமிஷம் வந்து கொஞ்சம் கோபப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சர்ச்சைக்குரிய வகையில ஒரு கருத்தை பேசியிருந்தாங்கன்னா அந்த ஒரு நிமிடத்தை எடுத்து வெட்டி ஒட்டி இந்த திராவிட கும்பலும் இந்த திராவிட ஊடகங்களும் இந்த திராவிடத்துக்கு வேலை பார்க்கிற அந்த கைக்கூலிகளும் இந்த யூடியூபர்ஸும் என்ன பண்றாங்க, இதை வந்து பரப்புறாங்க. அப்ப மக்கள் என்ன பண்றாங்க, அந்த ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்தை வந்து விட்டுட்டு அந்த ஒரு நிமிடத்தை தான் உண்மைங்கிற மாதிரி நம்புறாங்க. அப்ப இவ்வளவு சிக்கல்களும் இருக்கு நாம் தமிழர்ச்சி வளர்றதுக்கும் அந்த சீமான் அவர்களுக்கு வெற்றி பெறதுக்கும் இவ்வளவு தடைகள் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம கட்சியினுடைய தம்பிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தடைகள் எல்லாம் உடைத்து எறிந்தால்தான் நாம் தமிழர்ச்சி அடுத்த கட்டத்தை நோக்கி போகும், வளர்ச்சி பெறும். ஆனால் சீமான் அவர்கள் முதல்வர் ஆவாங்க. அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நமது இலக்கு என்ன அப்படின்னா ஒரு பதினைந்து சதவீதத்தை நம்ம வந்து இலக்கு வச்சுக்குவோமே, அதை அடையிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். அடுத்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல நம்ம வந்து வென்றே தீர்வோம். அதற்குள்ள நம்ம இந்த எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து நம்ம வந்து வெற்றி பெற வைப்போம். சரி நண்பர்களே, நிச்சயம் இது ஒரு நாட்களை செய்வோம். இதை பற்றி நான் நிச்சயம் யோசிச்சு நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நம்ம எல்லாரும் களத்துல வந்து சிறப்பாக செயல்படுவோம். நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வெற்றி பெற வைப்போம். அந்த சீமான் அவர்களை முதல்வராக ஆக்குவோம். சரி நண்பர்களே, இப்ப நான் இந்த பேசிய கொஞ்ச நேரம் அதிக நேரம் ஓடிடுச்சு. இப்ப அடுத்து என்ன, வாங்க நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். அதாவது முதல்ல அந்த திருட்டு திராவிட ராமசாமி பேத்தி என்ன பேசியிருக்கு அப்படிங்கறத முதல்ல நாம பாத்துருவோம். நீங்க மட்டும் இல்ல, நானும் சேர்ந்தே பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த ராமசாமி பேத்திக்கு எனது பதில் என்ன, எனது கேள்வி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஹலோ திருட்டு திராவிட ராமசாமி பேத்தி, கொஞ்சம் கூவுங்க. உங்க கூவலுக்கு நான் பதில் சொல்றேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க பாப்போம்.
கேட்டுக்கங்க, நான் மலையாளியாகவே இருந்தாலும் நான் இந்த மண்ணில் தான் பிறந்து வளர்ந்துருக்கேன்.
உம் தமிழர்கள் மீது எவ்வளவு அக்கறை இந்த மலையாளி திருட்டு திராவிட ராமசாமி பேத்திக்கு.
தமிழ் மொழியை விட அதிகமாக எந்த மொழியும் தெரியாது. அதனால நான் இந்த மாநில மக்களோட நலனுக்காக தான் பேசுவேன்.
தமிழர்களுக்கு கூட தமிழர்கள் மீது அக்கறை இல்ல, இந்த மலையாளி பொண்ணுக்கு எவ்வளவு அக்கறை தமிழர்கள் மீது.
நான் எனக்கே இங்க படிப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா இங்க இருக்கிற தமிழ் சமூகம் படிங்க படிங்கன்னு நான் சொல்றதுக்கு காரணம் அதுதான்.
சரி, ம்
ஆனா அந்த மலையாளி சைமன் உங்களை படின்னு சொல்லியிருக்கிறானா?
பாருங்க பாருங்க
உங்களை என்ன சொல்றான்? மாடு மேய்க்க வாங்கோ, உங்களுக்கு அரசு பண்ணி தரேன்.
பாருங்க, பேசுறது கேட்டுருங்க, அப்புறம் பதில் சொல்லுவோம்.
யாரு? ஒரு மலையாளி.
சீமான் ஆடு மாடு மேய்க்க சொல்லுகிறார்.
நீயே சொல்லிடுறப்பா, நான் சொல்லல.
நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
முக்கியமா இதுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும்.
நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
நிறைய நிறைய திருட்டு திராவிட கும்பல் எல்லாமே இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
நான் மலையாளி என்றுதான் சொல்லுவேன்.
சீமான் ஆடு மாடு மேய்க்க சொல்லுகிறார், ஆடு மாடு மேய்க்க சொல்லுகிறார்.
ம் இந்த மலையாளி தமிழ் ஆட்களை மாடு மேய்க்கவான்னு கூப்பிடுறான். நீங்களும் அவன் முன்னாடி போய் அவன் உங்களை மாடு மேய்க்க கூப்பிட்டதுக்கு கையை தட்டிட்டு இருக்கிறீங்க.
நல்லா கூற கூ.
என்ன?
என்ன நண்பர்களே, இந்த திருட்டு திராவிட பண்ணி கூனதை பாத்தீங்களா? நானும் பார்த்தேன். இப்ப எனது கேள்வி என்ன அப்படின்னா, இந்த திருட்டு திராவிட பண்ணிக்கு, இந்த திருட்டு திராவிட மலையாள பண்ணிக்கு தமிழர்கள் மீது அவ்வளவு அக்கறைங்க. இன்னைக்கு தமிழர்களுக்கு கூட தமிழர் மீது இந்த அளவுக்கு அக்கறை கிடையாது. ஏன்னா தமிழர்கள்லாம் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருட்டு திராவிட பண்ணிக்கு அவ்வளவு அக்கறை. ஏன் அப்படியா? அச்சோ, அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அப்படியே உங்களுக்கு எங்களுக்கு தமிழர்களுக்கு அப்படியே ரொம்ப புல்லரிக்குது. சரி, திருட்டு திராவிட பண்ணி நீ மலையாளி பொண்ணா இருந்தாலும் உன்னை வந்து இங்கதான் உனக்கு படிப்பு கொடுத்தது, தமிழ்நாடு தான் உனக்கு படிப்பு கொடுத்ததுன்னு சொல்றல. அதாவது உனது பார்வையில திராவிடம் தான் படிக்க வச்சது. இப்ப நீ டாக்டர் ஆயிட்டியா? எந்த மருத்துவமனையில நீ டாக்டரா இருக்க? எந்த மருத்துவமனையில நீ மருத்துவரா இருக்க? அதான் உங்க கும்பல்கள் எல்லாமே சொல்றது தானே, படிச்சா உடனே டாக்டர் ஆகணும், வேற எதுவும் கிடையாது, வேற எந்த தொழிலும் கிடையாது. படிச்சா நேரா உடனே டாக்டர் ஆயிடணும். அப்ப நீ எந்த மருத்துவமனையில எந்த ஹாஸ்பிட்டல்ல நீ வந்து டாக்டரா இருக்க, மருத்துவரா இருக்க, கொஞ்சம் சொல்லுவேன். இப்ப என்ன என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நீ என்ன வேலை செஞ்சிட்டு இருக்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். எந்த நேரமும் பாரு சீமான் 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 சீமானையே நினைச்சுக்கிட்டு அவரை பத்தி நீ வீடியோ போட்டுட்டு இருக்க. இதை தவிர்த்து நீ வேற என்ன வேலை செஞ்சிட்டு இருக்க நீ? அப்புறம் என்ன சொல்ற? நான் வந்து ஒரு மலையாளி பொண்ணா இருந்தாலும் நாங்களாம் அந்த தமிழ் சமூகம் வந்து படிக்கணும்னு சொல்லி நான் வந்து நான் இப்ப சொல்றேன். ஆனா அந்த சீமான் பாருங்க, எல்லாரையும் வந்து தமிழர்களையும் தனது தம்பிகளையும் வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு. இந்த தற்கொலை தம்பிகளும் அதை கேட்டுக்கிட்டு கை தட்டுறாங்க, பின்னாடி போறாங்க. அதை வந்து அரசு பணின்னு வேற சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி நீ சொல்ற. சரி, ஆடு மாடு மேய்க்கிறது அவமானம், விவசாயம் பண்றது அவமானம். நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கறேன், நீ எல்லாம் சோறு தான் திங்கிறியா இல்ல வேற ஏதாவது திங்கிறியா? அதாவது இல்ல, அது தப்பா நினைச்சுக்காத. இப்ப நம்ம உயிர் வாழணும் அப்படின்னா இன்னைக்கு சோறு சாப்பிட்டாகணும். இந்த சோறு அப்படிங்கிறது, இந்த உணவு அப்படிங்கிறது விவசாயத்துல இருந்து தான் வருது. இன்னைக்கு சோறு, முட்டை, பால், இறைச்சி எல்லாமே வந்து இன்னைக்கு விவசாயம், அது எல்லாமே விவசாயம் தான், விவசாயத்துல தான் வருது. அப்ப நீ சோறு தான் திங்கிறியா வேற எதாவது திங்கிறியாங்கிறத கேட்கறது நியாயம் தானே. அப்ப சோறு சாப்பிடறது இல்ல, இந்த முட்டை, பால், மீன் இந்த இதெல்லாம் எதுவுமே சாப்பிடறது இல்லையா? அப்ப எப்படிதான் நீ உயிர் வாழ்ற? விவசாயம் பார்க்க கூடாது, ஆடு மாடு மேய்க்க கூடாது, அப்ப எப்படிதான் நீ வந்து இதெல்லாம் நீ சாப்பிடுவ அப்படிங்கறதே கேள்வி இருக்குல்ல. இதை நான் கேட்கறதை விட எங்க அண்ணனே கேட்கிறாரு. அண்ணே, கொஞ்சம் இந்த தற்கொலை இந்த திருட்டு திராவிட மலையாளிக்கு கொஞ்சம் உங்க மொழியிலே கொஞ்சம் பதில் சொல்லுங்கண்ணே.
ஆடு மாடு மேய்க்கிறது அவ்வளவு அசிங்கம் தானடா. அப்ப நெய் ஊத்தி வக்கனைய வலிச்சு நக்குற, எதுக்கு நக்குற? தயிரை கட்டி கட்டியா வெட்டி போட்டு பிசைஞ்சு நல்லா திங்க தெரியுது. நல்ல மான ரோசம் இருந்தா திங்காதடா, தயிர் திங்காதடா, பால் குடிக்காதடா, வெண்ணெய் திங்காத, நெய் திங்காத, பால்கோவா திங்காத, கறி திங்காத, கழுத்து அறுத்துருவேன் ராஸ்கல். கறி திங்காதடா.
என்ன திருட்டு திராவிட பண்ணி எங்க அண்ணன் கேட்ட கேள்விக்கு இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லு. என்ன பதில் சொல்ல போற? அட திருட்டு திராவிட பண்ணியே, இந்த ஆடு மாடு மேய்க்கிறது, விவசாயம் பாக்குறது அப்படிங்கறதெல்லாம் அது வந்து ஒரு இழிவான வேலை கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அது பெருமை தான். நானும் ஆடு மேய்ச்சவன் தான், நானும் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், நானும் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்களை பொறுத்த வரைக்கும் இது பெருமை தான். இந்த மலையாள திருட்டு திராவிட கும்பலை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆவணமா இருக்கலாம். முதல்ல நீங்க யாருமே சாப்பிடாதீங்க. சரி, அடுத்து என்ன சொல்ற? சரி, திராவிடம் தான் படிக்க வச்சது, உங்க மொழியில திராவிடம் தான் படிக்க வச்சது. இப்ப ஒவ்வொரு வருஷமும் வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து படிச்சுட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. அவங்கள நீ என்ன வேலை கொடுத்துட்டீங்க? எல்லாத்துக்கும் வேலை கொடுத்துட்டீங்களா? ம் நான் கேக்குற இந்த ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் வந்து பதில் சொல்ல பார்ப்போம். திருட்டு திராவிட பண்ணி படிச்சு வர்ற அத்தனை பேருமே டாக்டர் ஆயிட்டாங்களா? இல்ல அத்தனை பேருக்கு நீங்க அரசு வேலை தான் கொடுத்துட்டீங்களா? அதுக்கு பதிலா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? குடிச்சு வந்த பட்டதாரி எல்லாத்துக்குமே நீங்க என்ன வேலை கொடுத்துருக்கீங்க? சாராயம் ஊத்தி கொடுக்குற வேலையை நீ கொடுத்துட்டு இருக்கீங்க. எத்தனை பேர் இன்னைக்கு இன்னைக்கு டாஸ்மாக் கடையில வேலை பாக்குறாங்களா? யாரு? எல்லாம் படிச்ச பட்டதாரிகள். இன்னைக்கு என்ன பண்றாங்க? சாராயத்தை ஊத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல திராவிடம் தான் படிக்க வச்சது, நம்ம எல்லாருமே டாக்டர் ஆகணும் அப்படின்னு பெருமை பீத்திக்கிறது வேற. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்க நீ.